வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த கடுமையான சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில் ஏன் இந்த சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாக காணப்பட்டது. ஒரே நாளில் எழுபத்தி ஏழு ரூபாய் விலை சரிஞ்சு பதினோராயிரத்து எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதா இருக்கு. எட்டு கிராம் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து ஐநூத்தி அறுபத்தி எட்டா காணப்பட்டது. அறுநூத்தி பதினாறு ரூபாய் விலை சரிவோட தொண்ணூத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம். பத்து கிராம் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி நானூத்தி அறுபதா காணப்பட்டது. எழுநூத்தி எழுபது ரூபாய் விலை சரிவோட ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூத்தி தொண்ணூறா இருக்கு. நூறு கிராம் பதினோரு லட்சத்து தொண்ணூத்தி நான்காயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் விலை சரிவோட பதினோரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயா காணப்படுறது. எட்டு கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா தொண்ணூறாயிரம் தொண்ணூத்தி ஓராயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க சூழல்ல அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பதா இருந்தது. எழுபது ரூபாய் விலை செஞ்சு பத்தாயிரத்தி எட்நூத்தி எண்பதா இருக்கு. சவரன் விலை எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. ஐநூத்தி அறுபது ரூபாய் விலை சரிவோட எண்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாயா காணப்படுறதுல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் மேற்கொண்டு இந்த வாரத்தில் எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஐந்தாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே சூழலில் பத்து கிராம் ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. ஏழ்நூறு ரூபாய் விலை சரிவோட ஒரு லட்சத்து எட்டாயிரத்து எட்நூறு ரூபாயா காணப்படல. நூறு கிராம் பத்து லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரமா காணப்பட்டது. ஏழாயிரம் ரூபாய் ஒரே நல்ல விலை சரிஞ்சு பத்து லட்சத்து எண்பத்தி எட்டாயிரம் ரூபாயா காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதே போல தொடர்ச்சியா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பதினெட்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. மேற்கொண்டு நாற்பத்தி ஐந்து ரூபாய் என்ன இருக்குன்னா விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி பதினைந்தா இருக்கு. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பதாக காணப்பட்டது. முன்னூத்தி அறுபது ரூபாய் விலை சரிவோட எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபதாம். பத்து கிராம் தொண்ணூறாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. நானூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவோட தொண்ணூறாயிரத்து நூத்தி ஐம்பதா இருக்கு. நூறு கிராம் நம்மளுக்கு வந்து ஒன்பது லட்சத்து ஆறாயிரமா காணப்பட்டது. நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவோட ஒன்பது லட்சத்து ஆயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுறதுல மேற்கொண்டு இது எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து அறுபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை தங்கத்தோட விலையானது இன்னுமே எண்பத்தி ஏழாயிரத்துக்கு மேலதான் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை காணப்படுது. அதுவே அதோட விலைக்கு எதிராக அமைஞ்சிருக்கிறதுனால அது வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புவிசார் அரசியலில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதே போல இந்தியா போன்ற பல்வேறு நாடுகளோட பங்கு சந்தைகள் மீண்டும் ஏற்றமடைஞ்சிருக்கு. பங்கு சந்தைகள் இப்படி ஏற்றமடைகிறப்ப என்ன ஆகும்னா, பங்கு சந்தையில நிறைய பேர் முதலீடு செய்வாங்க. இப்படி பங்கு சந்தையில முதலீடுகள் அதிகமாக இருக்கும் போது தங்கம் மற்றும் வெள்ளியில முதலீடுகள் குறையும். என்னதான் தங்கத்தோட விலை ஒரு பாதுகாப்பான முதலீடாக பார்க்கப்பட்டாலும் பங்கு சந்தையில லாபம்ங்கிறது அதிகமாக இருக்குங்கிறதும் இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது.